நம்ம தமிழக எலெக்ஷனுக்காக விஜய் அவர் போட்ட ஏழாம் அறிவு திட்டம். ஸோ இந்த பிளானை பார்த்து இப்போ அதிமுக அதே போல திமுக ரெண்டு பேருமே இரண்டு மிகப்பெரிய கட்சி, அவங்க எல்லாருமே பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்காங்க. விஜய் அவர் இதை மட்டும் செஞ்சாரு அப்படின்னா கண்டிப்பாக திமுக அதிமுக இரண்டு பேருக்குமே மிகப்பெரிய தலைவலியாக கண்டிப்பா விஜய் அவர் இருப்பாரு அப்படின்னு எல்லாருமே பயப்படுற மாதிரியான ஒரு செயல் திட்டத்தை இப்ப விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அதுக்கு உள்ள கொண்டு வந்திருக்காரு. இதன் காரணமா திமுக அதிமுக அந்த இரண்டு கட்சியினுடைய வேட்பாளர்கள் எல்லாருமே யார் யாரு எங்கெங்க இருக்காங்க அப்படின்னு அவங்க எல்லாரையுமே தற்போது தமிழக வெற்றி கழகம் நிர்வாகிகள் அவங்க தேட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு முதற்கட்ட தகவல் இப்ப வெளியாகிருக்கு. இதனால பக்காவான ஸ்கெட்ச், பக்காவான திட்டம், வெற்றி உறுதி அப்படிங்கிற மாதிரி இப்ப தமிழக வெற்றி கழகம் யாருமே சத்தியமா எதிர்பார்க்காத ஒரு திட்டத்தை இந்த எலெக்ஷனுக்காக இப்ப அவங்க செயல்படுத்த இருக்காங்க. இதுக்கு நடுவுல கனிமொழி அவங்களே டெல்லிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஸ்டாலின் அவரை கடுமையாக எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. விஜய் அவரை சாதாரணமாக எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு கனிமொழி அவங்களும் ஸ்டாலின் அவருக்கு ஒரு முக்கியமான எச்சரிக்கை ஒன்னையும் கொடுத்திருக்காங்க. அப்படி கனிமொழி என்ன எச்சரிக்கை ஸ்டாலின் அவருக்கு கொடுத்திருக்காங்க? முக்கியமா விஜய் அவர்கள் அவங்களுடைய கட்சியினர்கள் எல்லாருமே அதிமுக திமுக வேட்பாளர்கள் எல்லாரையுமே தற்போது தேடி பிடிக்கும் வேலையில இறங்கியிருக்காங்க. எதுக்காக? உண்மையாகவே விஜய் அவர் செயல்படுத்த போற அந்த ஏழாம் அறிவு திட்டம், அந்த திட்டம் என்ன அப்படின்னு கேட்டு அதிமுக திமுகவினர்களை எல்லாருமே அதிர்ச்சி அடைகிற மாதிரியான திட்டம் தான் என்ன அப்படின்னு முழு விவரம் எல்லாத்தையுமே இப்ப பார்க்கலாம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு காலையில விஜய் அவருடைய தமிழக வெற்றி கழகம் தரப்புல இருந்து முக்கியமான நியூஸ் ஒன்று வெளியாகி இருந்தது. அதாவது 234 தொகுதிகள், எல்லா தொகுதிகள்லையுமே யார் யாரு போட்டியிட போறீங்க, அந்த தொகுதிக்கான விண்ணப்பம் எல்லாத்தையுமே வழங்கும் வேலையில இன்னைக்கே தமிழக வெற்றி கழகம் அவங்க இறங்கிட்டாங்க. இதனால கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழிச்சு அந்த விண்ணப்பங்கள் எல்லாமே திரும்பி வாங்கப்படும். வாங்கினதுக்கு அப்புறமா 234 தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தொகுதிகள்லையுமே யார் யாரை நிப்பாட்டலாம், யார் யாரை அந்தந்த தொகுதிகளுக்கு சரியான கேண்டிடேட்டை நிப்பாட்டினா மட்டும்தான் வெற்றியை சுவைக்க முடியும். அப்படி இல்லைன்னா திமுக இல்லைன்னா அதிமுக அந்த தொகுதிகளில் அந்த பகுதியில் இருக்கிற ஒரு வலுவான கேண்டிடேட்டை அவங்க தேர்வு செஞ்சுட்டாங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் விஜய்க்காக எனதான் மக்கள் அவங்க அதிகப்படியா ஓட்டு போய் விழுந்தாலும் ஒவ்வொரு தொகுதிகளையுமே ஏற்கனவே அரசியல் அனுபவம், அதே போல மக்கள் எல்லாருக்கிட்டையுமே கொஞ்சம் தெரிஞ்ச முகம், பரிச்சயமான முகம், மக்களுக்கு பழக்கமான ஒரு நபர் தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர் கூட ஒவ்வொரு தொகுதிகளையுமே சேர்ந்தாங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியா விஜய் அவரால் எல்லா தொகுதிகள்லையுமே வெற்றியை நிச்சயமாக 100% அடைய முடியும். அதுக்கு தான் இப்ப விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத ஒரு புதிய ட்ராக்ல இப்ப வேட்பாளர்கள் எல்லாரையுமே தேர்வு செய்யறதுல விஜய் அவர்கள் இறங்கியிருக்காரு. அது என்ன அப்படின்னா திமுகவாக இருக்கட்டும், அதே போல இந்த பக்கம் அதிமுகவாக இருக்கட்டும், இரண்டு கட்சியிலையுமே ஏறக்குறைய கூட்டணியில இருக்காங்க.
ஒவ்வொரு கட்சியிலையுமே இந்த வருஷமும் நமக்கு சீட்டு தரலையே, இந்த வருஷமும் நமக்கு சீட்டு தரலையே அப்படின்னு ஒவ்வொரு கட்சியிலையுமே அவங்க அவங்க கட்சிக்காக உழைச்சி நமக்கு இந்த முறை கூட சீட்டு தரலையே அப்படின்னு நிறைய தொண்டர்கள், அடிமட்ட தொண்டர்கள் இப்படி நிறைய பேர் இருக்காங்க. திமுகவிலையும் இருக்காங்க, அதே போல அதிமுகவிலையும் இருக்காங்க. இப்போ அப்படிப்பட்ட நல்ல திறமையான வேட்பாளர்கள் அவங்களுக்கு வாய்ப்பு தராம அதிருப்தியில ஒவ்வொரு கட்சியிலையுமே நிச்சயமா ஒவ்வொரு தொகுதிகளையும் ஒரு சில தொண்டர்கள் நிச்சயமா அடிமட்ட தொண்டர்கள் திமுகவாக இருக்கட்டும், அதே போல அதிமுகவிலையும் இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு பகுதிகள் ஒவ்வொரு தொகுதிகள்லையுமே திமுக அதே போல அதிமுக இரண்டு கட்சியுமே நமக்கு வாய்ப்பு தரல அப்படின்னு அதிருப்தியில இருக்கக்கூடிய தொண்டர்கள் நிறைய பேர் இருக்காங்க ஒவ்வொரு தொகுதிகள்லையுமே. இப்போ சரியான கேண்டிடேட் தமிழக வெற்றி கழகம் சார்பா சரியான கேண்டிடேட் இல்லாத தொகுதிகள் இதுவரைக்கும் தமிழக வெற்றி கழகம் அவங்களுடைய கைவசம் நிறைய இருக்கு. ஒவ்வொரு தொகுதிகள்லையுமே அந்தந்த தொகுதிகளில் இதுவரைக்கும் அதிமுக அதுக்கப்புறமா திமுகவுக்கு விசுவாசமா இருந்து நமக்கு சீட்டு கிடைக்கலையே அப்படின்னு அதிருப்தியில இருக்கிற அந்த அந்த வேட்பாளர்கள் எல்லாரையுமே இப்ப கண்டறிஞ்சு எனக்கு அந்த வேட்பாளர்கள் பத்தின அறிக்கையை கொடுங்க அப்படின்னு விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் இன்னைக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே ஒவ்வொரு தொகுதிகளையுமே இருக்கிற தமிழக வெற்றி கழகம் நிர்வாகிகளுக்கு இந்த முக்கியமான மெசேஜ் தகவல் ஒன்று தரப்பட்டிருக்கு விஜய் அவருடைய தரப்பு கிட்ட இருந்து. ஸோ இதனால திமுக அதிமுக ரெண்டு பேருமே ரொம்ப பெரிய அதிர்ச்சி, ரொம்ப பெரிய அப்செட். ஏன்னா சீட்டு தரல அப்படின்னா திமுக அதிமுக அவங்களுக்காக இந்த எலெக்ஷன்ல உழைப்பாங்க அப்படின்னு தான் திமுக அதே போல இந்த பக்கம் அதிமுக ரெண்டு பேருமே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப தமிழக வெற்றி கழகம் சார்பாக இப்படிப்பட்ட ஒரு அரிய வாய்ப்பு அவங்க எல்லாருக்குமே கொடுத்திருக்கிறது. ஒவ்வொரு தொகுதிகள்லையுமே திமுக அதே போல அதிமுக இரண்டு கட்சியிலையுமே நமக்கு சீட்டு தரல அப்படின்னு அதிருப்தியில இருக்கக்கூடிய அந்தந்த வேட்பாளர்கள், அந்த வேட்பாளர்கள் எல்லாருமே கண்டறிஞ்சு உண்மையாகவே அந்த வேட்பாளர் நின்றா தமிழக வெற்றி கழகம் சார்பாக அந்த வேட்பாளர் நின்றா மக்கள் எல்லாருமே இந்த பக்கம் விஜய் அவருடைய முகம், அந்த பக்கம் அந்த வேட்பாளர், இப்படி ரெண்டு பேருமே சேர்ந்தா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் அப்படின்னு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய தொகுதிகள் அந்தந்த தொகுதிகள் எல்லா தொகுதிகள்லையுமே திமுக அதே போல அதிமுக அந்தந்த கட்சியில அவங்களுக்கு சீட்டு தராம இருக்கிற அந்த நபர்கள் எல்லாரையுமே கண்டறிஞ்சு அவங்களுக்கு இப்ப தமிழக வெற்றி கழகம் சார்பாக போட்டியிடுறதுக்கான ஒரு வாய்ப்பை இப்ப விஜய் அவர்கள் அவரு உருவாக்கி கொடுத்திருக்காரு. இதனால திமுக அதே போல அதிமுக ரெண்டு கட்சியிலுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிமுக எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கூட்டணி கட்சிக்கு உள்ளதான் வராங்க. அதனால கிட்டத்தட்ட நம்ம தமிழகத்திலேயே 80-90 தொகுதிகளில் நேரடியான அதிமுக அடிமட்ட தொண்டன் நிர்வாகி இப்படி அவங்க யாருமே நேரடியாக அதிமுக கட்சியோ இல்லை அந்த சின்னத்திலேயோ போட்டியிட முடியலையே, கூட்டணி கட்சிக்காக நம்ம வேலை செய்ய வேண்டியது இருக்கே அப்படின்னு அதிமுகவிலேயே நிறைய தொண்டர்கள் இப்போ இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அதிருப்தியில இருக்காங்க. அதே மாதிரி தான் திமுக அவங்கள எடுத்துக்கிட்டா கூட திமுகவில் இருக்கிற நிறைய பேர் அவங்களுக்கு வாய்ப்பு தராம மாமன் மச்சான் இப்படின்னு அதிகாரத்தில் இருக்கிறவங்க அந்த மாதிரியான நிர்வாகிகளுக்கு தான் தொடர்ந்து எம்எல்ஏ சீட் அந்த மாதிரியான வேட்பாளருக்கான வாய்ப்பையும் திமுக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ விஜய் அவர்கள் போட்டிருக்க இந்த சரியான திட்டம் அதிமுக திமுக இரண்டு கட்சியிலுமே அதிருப்தியில இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்காம இருக்கிற வேட்பாளர்கள் ஒவ்வொரு தொகுதிகளையுமே திறமை இருக்கு, மக்கள் கிட்ட செல்வாக்கு இருக்கு, ஆனா எனக்கு வாய்ப்பு தான் தரமாட்டுறாங்க அப்படின்னு அதிருப்தியில இருக்கக்கூடிய அந்தந்த வேட்பாளர்கள் அவங்க எல்லாருமே நிச்சயமாக தமிழக வெற்றி கழகத்துக்கு உள்ள வர்றப்ப இந்த பக்கம் விஜய் அவருடைய அந்த கட்சி முகம், அந்த பக்கம் ஒவ்வொரு தொகுதிகளையுமே மக்கள் கிட்ட செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளர், இப்படி ரெண்டு பேருமே சேர்றப்ப நிச்சயமாக விஜய் அவரால் கணிசமா அதிகப்படியான இடங்கள் தமிழகத்துல ஜெயிக்க முடியும் அப்படின்னு தற்போது ஒவ்வொரு தொகுதிகள்லையுமே இப்படி அந்தந்த கட்சியில அதிருப்தியில இருக்கணும், அதே போல மக்கள் கிட்ட செல்வாக்கும் இருக்கணும். அப்படிப்பட்ட நபரை தமிழக வெற்றி கழகத்துக்கு உள்ள கொண்டு வரத்துக்கான அந்த வேலையில இப்ப தொண்டர்கள் எல்லாரையுமே ஈடுபடும்படி விஜய் அவர்கள் இந்த நடவடிக்கையை தற்போது அவர் எடுத்துக்கிட்டு வராரு. அதே போல சமீபத்துல டெல்லிக்கு போன கனிமொழி அவங்க டெல்லிக்கு போய் அங்க எடுத்த அந்த சர்வே ரிப்போர்ட்டு இது எல்லாமே அங்க காங்கிரஸ் தரப்பு அவங்க காட்டியிருக்காங்க. அதனால எங்களுக்கு கூடுதல் தொகுதி வேணும், விஜய் அவர் வேண்டாம் அப்படின்னு திமுகவுக்கு பின்னாடி நாங்க வரணும் அப்படின்னா கூடுதல் தொகுதி வேணும் அப்படின்னு விஜய் அவருக்கு ஆதரவாளிகள் எந்த அளவுக்கு கூடியிருக்கு பாருங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான சர்வே ரிப்போர்ட்டை கனிமொழி அவங்க கிட்ட காட்டியிருக்காங்க. அதே போல இங்க தமிழகத்துக்கு வந்த கனிமொழி ஸ்டாலின் அவரை எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. நிச்சயமா விஜய் அவரு இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு ரொம்ப பெரிய ஒரு தலைவலி, திமுகவுக்கு ரொம்ப பெரிய ஒரு மாற்று சக்தி, எதிர் சக்தியாக விஜய் அவர்கள் உருவ எடுத்திருக்காரு. அதனால இப்ப இருந்தே விஜய் அவரை அலட்சியமாகவோ இல்ல சாதாரணமாகவோ எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு கனிமொழி அவங்களுமே கூட ஸ்டாலின் அவருக்கு எச்சரிக்கை பண்ணதா தகவல் வெளியாயிருக்கு. இதனால அடுத்தடுத்து விஜய் அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய அரசியல் நகர்வு ரொம்பவே நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா 234 தொகுதிகளில் யார் யாரை எந்தெந்த கேண்டிடேட்டை நிப்பாட்டணும் அப்படின்னு விஜய் அவர் தேர்வு செய்யறதே ரொம்ப சவாலான கஷ்டமான விஷயம்தான். ஆனா ஒவ்வொரு தொகுதிகளையுமே ஏற்கனவே மக்களுக்கு நல்ல பரிச்சயமான ஒரு நபர், மக்கள் செல்வாக்கு இருக்கக்கூடிய நபர், அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும், வாய்ப்பு கிடைக்காம இருக்கிறவங்கள தமிழக வெற்றி கழகத்துல வாய்ப்பு கொடுத்து விஜய் சார்பாக நின்றார்னா நிச்சயமா ரொம்ப ஈஸியா அந்தந்த தொகுதிகளை ஜெயிக்க முடியும். ஸோ இந்த ஸ்டாட்டிக்ஸை தான் இப்ப விஜய் அவர்கள் இந்த எலெக்ஷன்ல ஒவ்வொரு தொகுதிகள்லையுமே அதிகப்படியான தொகுதிகளில் விஜய் அவர்கள் இந்த விஷயத்த, இந்த பிளானை தான் அவர் செயல்படுத்த இருக்காரு. இது அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும், அந்த நபர் நம்ம கட்சியை விட்டு போறானே அப்படிங்கிற ஒரு இழப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த இழப்பு எதிர்பக்கம் போய் அந்த தொகுதியில தோல்வி ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய இழப்பாக விஜய் அவர்கள் தற்போது மாற்றிருக்கிறது. உண்மையாகவே இது மிகப்பெரிய அரசியல் தந்திரம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பிளான் நிச்சயமா விஜய் அவருக்கு இந்த தேர்தலில் ஒர்க் அவுட் ஆகுமா, வெற்றிகளை தேடி தருமா? உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.